ஹாய் ஹலோ எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே, welcome to Siddhu vlogs. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, திருவண்ணாமலை மாவட்டம் போலூர் பக்கத்தில் வில்வராணின்ற கிராமத்தில் சுயம்பு சிவசுப்பிரமணிய சுவாமி ஆலயம் அமைஞ்சிருக்கு. அதை தரிசிக்க தான் வந்திருக்கோம். இந்த கோயில் வேலூர்லேருந்து பார்த்தீங்கன்னா 65 கிலோமீட்டர் தொலைவிலையும், போலூர்லேருந்து 13 கிலோமீட்டர் தொலைவிலையும், திருவண்ணாமலையிலேருந்து 36 கிலோமீட்டர் தொலைவிலையும் அந்த கோயில் அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம கோயில் மலை அடிவாரத்துக்கு வந்துட்டோம். இங்கே சின்னதாக 3 சன்னதிகள் இருக்குது. முதல்ல இருக்கிறது ஸ்ரீ பக்தி ஆஞ்சநேயர் சன்னதி. ரெண்டாவதாக இருக்கிறது அருள்மிகு செல்வ விநாயகர் சன்னதி. அடுத்து மூன்றாவதாக இருக்கிறது நவகிரக சன்னதி. கோயில் அடிவாரத்திலே நவகிரக சன்னதி இருக்குது. இவங்களையும் வணங்கிட்டு நம்ம மலை மேலே போய் சுயம்பு சிவசுப்பிரமணிய சுவாமியை தரிசிக்கலாம். முருகனை தரிசிக்க இப்போ படியேற தொடங்கியாச்சு. 20-30 படியை நம்ம மேலே ஏறி வந்தோம்னா இங்கே ஒரு மண்டபம் மாதிரி இருக்குது. அது பக்கத்தில் ஒரு சன்னதி இருக்குது, ஸ்ரீ இடும்பன் சன்னதி. இடும்பன் சன்னதிக்கு பின்னாடி இங்கேருந்து பார்த்தா கோயிலோட தெப்பக்குளம் தெரியுது. இங்கே நந்தி பகவானோட சிலை இருக்குது. தெப்பக்குளம் மூடி இருக்கிறதுனால நம்மளால் அங்கே போய் பார்க்க முடியல. நம்ம இந்த மலையோட பாதி தூரம் படியேறி மேலே வந்தாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா ஆறுமுகம் கொண்ட முருகர் சிலை இருக்குது. அழகன்னாவே முருகன் தான் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே அழகாக இந்த சிலையை வடிவமைச்சிருக்காங்க. அதை விட ரொம்பவே கலர்ஃபுல்லாக பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது.
இப்போ தாங்க இந்த மலையோட பாதி தூரம் வந்து சேர்ந்துருக்கோம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 100 படிக்கட்டுகள் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கோயிலில் மொத்தமாக ஒரு 200லேருந்து 250 படிக்கட்டுகள் நம்ம மேலே ஏறி வந்தால் தான் நம்ம சன்னதியை அடைய முடியும். நம்ம மலை மேலே வந்து சேர்ந்தாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா மலேசியாவில் இருக்கிற பத்துமலை முருகர் சிலை மாதிரியே இங்கேயும் ஒரு முருகர் சிலை வடிவமைச்சிருக்காங்க. இங்கேருந்து பார்க்கும்போது ரொம்பவே அழகாகவும் ரொம்பவே பிரம்மாண்டமாகவும் இந்த முருகர் காட்சியளிக்கிறாரு. இப்போ தெரியுதுங்களா முருகர் எவ்வளோ உயரத்தில் எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கிறாருங்க. இந்த சிலையோட உயரம்னு பார்த்தீங்கன்னா 20லேருந்து 25 அடி உயரமும் இருக்குங்க. இந்த கோயில் மேலே வர்றதுக்கு நடப்பாதை மட்டும் இல்லைங்க, வாகனங்கள் வர்றதுக்கான வழியும் இருக்குது. 2 வீலர்லேயும் வரலாம், 4 வீலர்லேயும் வரலாம். இங்கே பார்க்கிங்க்கும் வசதி இருக்குதுன்னு நினைக்கிறேன். வாங்க நம்ம கோயிலுக்குள்ளே போகலாம். இன்றைக்கி காணும் பொங்கல்ன்றதுனால மக்கள் கூட்டம் அதிகமாகவே இருந்தது. இப்போ நேரம் பார்த்தீங்கன்னா 2:30 மணி. கோயிலோட சன்னதி திறந்தும் இருந்தது. மற்ற நாட்களில் பார்த்தீங்கன்னா காலையில் 7 மணிலேருந்து 11:30 மணி வரலையும், மாலையில் பார்த்தீங்கன்னா 4 மணிலேருந்து 6:30 மணி வரலையும் தான் இந்த கோயில் சன்னதி திறந்துருக்கும். இங்கே கோயில் வெளியே ஸ்ரீ சித்தி விநாயகர் சன்னதி இருக்குது. இங்கே கோயிலுக்குள்ளே வந்தோம்னா இங்கே முதல்ல இருக்கிறது ஸ்ரீ தண்டாயுதபாணி சன்னதி. இங்கே கோயிலுக்குள்ளே மூலவரை வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. இந்த கோயிலில் மட்டும்தான் முருகர் சுயம்பு சிவலிங்க வடிவத்தில் முருகர் காட்சியளிக்கிறாரு. வேறு எந்த கோயில்லையும் முருகர் சிவலிங்க வடிவத்தில் காட்சியளிக்கிறது இல்லை. அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா பைரவர் சன்னதி இருக்குது.
எல்லா கோயில்கள்லேயும் கிழக்கு திசை பார்த்து தான் ராஜகோபுரம் இருக்கும். மூலவரும் கிழக்கு திசை பார்த்து தான் இருப்பாங்க. ஆனால் இந்த கோயிலில் ராஜகோபுரம் கிழக்கு திசையில் இருக்குது. ஆனால் மூலவர் மேற்கு திசையை பார்த்து இருக்கிறாரு. அதே மாதிரி ராஜகோபுரம், கொடிமரம், அடுத்து மூலவர் இருப்பார். இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா ராஜகோபுரம், மூலவர், அடுத்து கொடிமரம் இருக்குது. அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா காசி விஸ்வநாதர் சன்னதி இருக்குது. வெளியே நந்தி பகவான் இருக்கார். அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா நால்வர் இருக்காங்க. திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்கவாசகர், திருஞான சம்பந்தர். அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா அம்மன் சன்னதி இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா காசி விஸ்வநாதரோட சன்னதி. இவரையும் வணங்கிடுங்க. நம்ம இப்போ மூலவரை வணங்கிட்டு கோயில் வெளியே வந்தாச்சு. இங்கேருந்து பாருங்கள் எவ்வளோ அழகான இடத்துல இந்த கோயில் அமைஞ்சிருக்குன்னு. இந்த கோயிலோட லொக்கேஷன் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கிங்க. அவ்வளோதான் நண்பர்களே, இந்த வீடியோவை நம்ம இதோடு முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். நிறை குறைகள் எது இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க கொஞ்சம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இந்த சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களை வந்து சேரும். கூடிய சீக்கிரம் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.